நான்லாம் எதுக்கும் அழுக மாட்டேன்னு சொல்றவன் கூட இந்த கேமோட முடிவு கதறி கதறி அழுக வச்சிரும். Shadow of the colossus. இத ஒரு கேம்னு சொல்றதை விட ஒரு சிறப்பான ஆர்ட்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு கேமை ரொம்பவே பியூட்டிஃபுல்லா டிசைன் பண்ணிருப்பாங்க. வேண்டர் அப்படிங்கிற பையன் தான் உயிருக்கு உயிரா விரும்பின தன்னோட காதலி உயிரை திரும்ப கொண்டு வர்றதுக்காக ஒரு டெம்பிளுக்கு போறான். அங்கதான் டார்மின்ங்கிற கடவுள் நீ பதினாறு கொலாசஸ கொன்னன்னா உன் காதலிய உனக்கே திரும்ப உயிரோட தரேன்னு சொல்ல வேண்டர் பதினாறு கொலாசஸையும் தேடி போய் கொல்றதுதான் இந்த கேமோட முழு கதையும். கண்டிப்பா எமோஷனலா இந்த கேம் கூட பயங்கரமா அட்டாச் ஆயிடுவீங்க. கேமை டவுன்லோட் பண்ணி எப்படி ப்ளே பண்றதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா நானே சொல்றேன். அதுக்கு முக்கியமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு எஸ்ஓசின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பிரம்மாண்டமான கேம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு நல்ல ப்ராசஸர் உள்ள மொபைல் இருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்க. இல்ல என்ன மாதிரி உங்ககிட்ட ஒரு பழைய மொபைல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேம் லேக் ஆகும். கண்ட்ரோல்ஸ் இந்த கேம்ல பயங்கர கடுப்பா தான் இருக்கும்.